வணக்கம். விஜயால் எம்ஜிஆரை போன்று சாதிக்க முடியுமா? விஜய்க்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்த அரசியல் பிரபலங்கள். தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கிய விஜய் அவர்கள் முதல் ஆண்டை நிறைவு செய்து இரண்டாவது ஆண்டில் வெற்றிகரமாக அடியெடுத்து வைத்துள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். தான் இனிமேல் படம் நடிக்கப் போவதில்லை என்றும் அறிவித்துள்ளார். விஜய் அவர்கள் நடிகராக தனது 51வது மற்றும் இறுதி பிறந்த நாளை இந்த ஆண்டு கொண்டாடுகிறார். இந்த ஆண்டிற்கு பிறகு அவர் படம் நடிக்க முடியாது என்பதனால் இனிமேல் கொண்டாடக்கூடிய அனைத்து பிறந்த நாட்களும் அரசியல் தலைவராக கொண்டாட முடியுமே தவிர ஒரு நடிகராக கொண்டாட முடியாது என தமிழகம் முழுவதும் அவரது ரசிகர்கள் கோலாகலமாக இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருகிறார்கள். ஆங்காங்கே போஸ்டர்கள், வெடி, கேக், பேனர் என கலக்கி வருகிறார்கள். அதே சமயத்தில் இதுபோன்ற நிகழ்வால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுகவினருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டதாக கூட செய்திகள் வெளியாகி உள்ளன. மேலும் விஜய் அவர்களை வாழ்த்தி நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு தமிழ் நடிகர், திரைத்துறையில் உச்சத்தை தொட்டவர், தற்பொழுது எனது அன்பு தம்பி அரசியல்வாதியாக 51வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார், அவரை மனமாற வாழ்த்துகிறேன் என கூறியிருந்தார். இதேபோன்று டிடிவி தினகரன், அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் என முக்கிய தலைவர்கள் விஜய்க்கு வாழ்த்து தெரிவித்த வண்ணம் உள்ளார்கள். மேலும் தொல் திருமாவளவன் அவர்கள் விஜயால் எம்ஜிஆரை போன்று மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. MGR ஒரு மாஸ் ஹீரோ. அவரால் தொடர்ச்சியாக 13 ஆண்டுகள் தமிழகத்தை ஆள முடிந்தது. அவரால் சட்டசபையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடிந்தது. அதே சமயத்தில் என்னதான் அவருக்கென்று ஒரு மாஸ் என்ட்ரி இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவை விட திமுக தான் அதிக வெற்றிகளை பதிவு செய்து வெற்றிகரமாக கட்சியாகவும் வலம் வந்தது. மேலும் MGR அவர்களால் மத்திய அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியவில்லை. என்னதான் எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய மாஸ் வாக்கு வங்கி இருந்தாலும் கூட எம்ஜிஆரை போன்ற ஒரு ஆகச்சிறந்த தலைவருக்கும் எதிர்ப்பு வாக்கு வங்கி இருந்தது. அதைத்தான் கலைஞர் அவர்கள் நன்கு பயன்படுத்தி கொண்டு தமிழகத்தின் ஆகச்சிறந்த அரசியல் ஆளுமையாக விளங்கினார். அதேபோன்று விஜய்க்கு மிகப்பெரிய மாஸ் உள்ளது. இளம் தலைமுறை வாக்காளர்கள் விஜயை கொண்டாடுகிறார்கள். மேலும் விஜய் ஒரு சிறுபான்மையினர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால் சிறுபான்மையினரது வாக்குகளை அவர் பெற்றுவிடுவார் என்று கூறுவதை ஏற்க முடியாது. மேலும் விஜயை ஒரு சிறுபான்மையின தலைவர், சிறுபான்மையின கட்சி என்றும் ஒதுக்கிவிட முடியாது. விஜயகாந்த் கூட சினிமாவிற்கு வந்து அரசியல் கட்சியை தொடங்கினார். அவர் நாயுடு என்பதனால் அவரது கட்சியை நாயுடு என்று கூறிவிட முடிந்ததா என்ன? தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமான கட்சியாகவே அவர் அந்த கட்சியை உருவாக்கினார். விஜயும் அப்படித்தான் தனது கட்சியை தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்குமான கட்சியை உருவாக்கி வருகிறார். மேலும் அனைத்து கிராமங்களிலும் இதற்கான கிளைக்கழகங்கள், கட்டமைப்புகள் வலுப்படுத்தப்பட்டு வருகிறது.
இருப்பினும் கூட விஜயால் எம்ஜிஆரை போன்று அரசியலில் சாதித்துவிட முடியாது. MGR இருந்த காலகட்டம் வேறு, விஜய் இருக்கக்கூடிய காலகட்டம் வேறு. விஜயால் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும், அரசியல் தாக்கத்தை உருவாக்க முடியும். ஆனால் வெற்றி பெற்று முதலமைச்சராகிவிட முடியாது. இதுதான் இன்றைய அரசியல் கள நிலவரம். அதனை புரிந்து கொண்டு விஜய் அவர்கள் தனது கட்சியை வலுப்படுத்தி நல்ல ஒரு தலைவராக வர வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். மேலும் விஜயை போன்று ஆரோக்கியமான அரசியலை அனைவரும் முன்னெடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதேபோன்று தமிழகம் முழுவதும் விஜயை வாழ்த்தி விஜய் ரசிகர்கள் தொடர்ந்து அவரது பிறந்தநாள் விழாவை கொண்டாடி வருகிறார்கள். மேலும் விஜய் அவர்களின் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க வேண்டி விஜய் அவர்களது ரசிகர்கள் மற்றும் திரைத்துறையை சார்ந்தவர்கள், ஜனநாயகன் படக்குழு என அனைவரும் விஜய்க்காக சிறப்பான ஒரு சில படங்களை வெளியிட்டுள்ளார்கள். ஜனநாயகன் படக்குழு விஜய்க்கான ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளது. இதேபோன்று திரைத்துறையினரும் விஜய்க்காக பிரத்யேகமாக ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார்கள். நன்றி.